ஒரு நாப்பூரம் பாடுபட்டு பொழுதோட ஓஞ்சு போய் வந்து பட்டுன்னு படுத்தோன்னே தூக்கம் வர்ற மாதிரி ஒரு நல்ல மெத்தையாக இருக்குன்னு, அது இலவம் பஞ்சில் செஞ்சுருந்ததுன்னா அருமையாக இருக்குங்க. அப்படி சுத்தமான இலவம் பஞ்சை வச்சு தலகாணியும் மெத்தையும் உற்பத்தி பண்ணக்கூடிய மீரான் மேட்ரஸ்ங்கிற ஒரு கம்பெனிக்கு தானுங்க நாம் இப்போ வந்திருக்கிறோம். 600 கிராம் பஞ்சு அடிச்ச தலகாணியிலேருந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவு சைஸ்லையும் வெயிட்லையும் பண்ணி கொடுக்குறாங்க. 3க்கு 6.25 சிங்கிள் பெட்டு உங்களுக்கு ஒரு தலகாணி ஃப்ரீயாக வந்துருதுங்க. அது 2700 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 4க்கு 6.25 6 இன்ச்சு பெட்டு பார்த்தீங்கன்னா 2 தலகாணி ஃப்ரீயாக வந்துடும். அது 7500 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ஆ
6க்கு 6.25 பெரிய சைஸ் பெட் வாங்கினீங்கன்னா 3 தலகாணி ஃப்ரீயாக வந்துருங்க. அது 13,000 ரூபா இவங்க வந்து விலை வச்சிருக்கிறாங்க. இவங்க மொத்த வியாபாரம் பண்றாங்க. அதிகமாக வாங்கி இப்போ நான் சொன்ன விலையிலிருந்து கம்மி பண்ணியும் கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்றாங்க. 5 வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட், 10 வருஷத்துக்கு கேரண்டியும் கொடுக்குறாங்க. கல்யாணம் சீர்வரிசை பட்டு தலகாணி, பிறந்த குழந்தைக்கு மேனி நோகாம இருக்கிற மாதிரி 1.5 அடி மெத்தை, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், காலேஜ்னு எதுக்காக இருந்தாலும் நீங்கள் மொத்தமாக இவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கலாம். Ayakudi யில் தான் இவங்க ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. இந்தியா முழுக்க டெலிவரி கொடுக்குறாங்க.